என் செல்ல குழந்தையே, செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உன் தாயானவள் உனக்காக இரண்டு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இந்த வார்த்தைகளை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷம் ஒன்றையே இந்த வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு எப்பொழுதும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இன்று உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. ஒரு நல்ல செய்தி கிடைத்து விட்டாலே போதும், இந்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ்ந்து விடுவேன் என்று சொல்கின்ற என் பிள்ளைக்கு இன்று அம்மா இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். எப்படியாவது என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாம் கொடுத்து விட மாட்டோமா? எப்படியாவது என் பிள்ளையினுடைய எண்ணங்களை எல்லாம் நாம் திசை திருப்பி விட்டுவிட மாட்டோமா என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்களும் எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்ற இந்த நொடி நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான நன்மைகள் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. எந்த நாளிலும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் என்பது நம்முடைய தெளிவான எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் அத்தனை விஷயங்களுமே முறைப்படி சரியான வகையில் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் இந்த காலம் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதெல்லாம் உன் முன்னால் வருகின்றேனோ, உன் தாயானவள் எப்பொழுது எல்லாம் உன் முன்னால் நின்று உன்னோடு பேச துடிக்கின்றேனோ, அப்பொழுது எல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அம்மா நல்ல விஷயத்தை நடத்திட நம் முன்னால் வந்துவிட்டாள், நம் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்திவிட நம் முன்னால் வந்துவிட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் மேலும் மேலும் உன்னை மன வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கிறதல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயங்களை எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் சாதித்து விடுவார்கள். என் பிள்ளையே, நீ ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் பொழுதும் ஒரு நல்ல நிலையை நோக்கி செல்லும் பொழுதும் இந்த உலகமே உன்னை ஆ என்றுதான் வேடிக்கை பார்க்கும்.
யாரும் நீ பட்ட கஷ்டத்தை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். நீ பட்ட வெற்றியை பற்றி மட்டுமே பேசிக்கொண்டிருப்பார்கள். அதுவும் எப்படி கிடைத்தது என்று சொல்லிதானே தவிர ஒரு பொழுதும் உனக்கு கிடைத்ததை எண்ணி இவர்கள் பெருமகிழ்ச்சி அடையப் போவது கிடையாது. ஆனால் உன்னுடைய வெற்றி உனக்கு மிக பெரிய பொக்கிஷம் அல்லவா? உனக்கு தெரியும் அல்லவா எத்தனை முயற்சிகளுக்கு பின்னால் இந்த ஒரு வெற்றி உனக்கு கிடைத்தது என்று உனக்கு தெரியும் அல்லவா? எப்படி ஒரு துன்பங்களுக்கு பிறகு இந்த வெற்றியை நீ கடந்து வந்தாய் என்று. அதனால் இதுவெல்லாம் எப்பொழுதும் உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் மற்றவர்களின் பேச்சுக்களுக்கு செவி கொடுத்து கொண்டு நீ முன்னெடுத்து செல்கின்ற நல்ல விஷயத்திலிருந்து ஒரு பொழுதும் பின் வாங்கி விடாதே. அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது எதை பொறுத்தது என்பதனை நீதான் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தை சார்ந்து அதை நீ செய்யப் போகிறாய் என்பதனை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மாவினுடைய அன்பு உன்னை என்றும் என்றென்றும் வாழ வைக்கும் என்பது உன் மனதிற்குள் நிச்சயமாக உறுதியாக நிற்கிறதல்லவா? அப்படியானால் ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள். இந்த நாளில் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் மிகுந்த வேதனையை கொடுக்கிறது என்று எந்த ஒரு விஷயம் உனக்கு தோன்றுகின்றதோ அந்த விஷயத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட வேண்டும். யார் இதை தடுத்தார்களோ, உனக்கு கிடைத்து விடவே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களுக்காகத்தான் என்றில்லை, இதுவெல்லாம் ஒரு காரணம் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் அடுத்ததை செய்ய வேண்டும், அடுத்த கட்டத்தை அடைய வேண்டும் என்றால் நம்மை ஊக்கப்படுத்துவதற்கும் உந்துதல் செய்வதற்கும் ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுகிறதல்லவா? அதற்கு நீ எடுத்துக்கொள்ள வேண்டியது உன்னுடைய எதிரியும் துரோகத்தினுடைய ஆட்டம், அவர்களினுடைய எண்ணங்கள், அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் என்று இவை எல்லாவற்றையும் தான் நீ எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான பல விஷயங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்காக சொல்கின்ற ஒவ்வொன்றும் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு புரியாத புதிராக இருக்கலாம். ஆனால் அம்மா சொல்வது எல்லாம் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இவர்கள் எவ்வளவு கெட்ட எண்ணத்தோடு உன்னை சுற்றி சுற்றி வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு எப்பொழுதும் மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும். மிக பெரிய சந்தோஷத்தை ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் அதிமுக்கியமான விஷயமாக நடத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா, நீ இவ்வளவு நேரம் சொன்னதற்கு பதிலாக அந்த இரண்டு நல்ல செய்தி என்னவென்று சொல்லிவிட்டால் நான் அப்பொழுதே இங்கிருந்து கிளம்பியிருப்பேன் என்று என் குழந்தை நீ சொல்கிறாயல்லவா? என் தங்கமே, அதிகாலையிலேயே உன்னுடைய பொறுமைக்கு நான் சோதனை வைத்திருக்கிறேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதுபோலத்தான் நீ பொறுமையாக இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். எந்த ஒரு பதிலுமே சட்டென்று நாம் நமக்கு கிடைத்துவிடும் என்று எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டு சற்று தாமதமானாலும் அது நமக்கு தரமானதாக கிடைக்கும் என்பதனை நாம் உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்காலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ அடையப் போகின்ற உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உன் அம்மா நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து விட்டது. இந்த வாழ்க்கையிலும் உனக்கான பல அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உன்னுடையது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். உன்னை சுற்றி நான் கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்வதற்கான மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும். இந்த மனது உன்னை என்னவெல்லாம் செய்யும் என்பது நிச்சயமாக இங்கு யாருக்கும் தெரியவில்லை. உன் மனது அலைபாய்ந்து விட்டது என்றால் அத்தோடு எல்லாமுமே முடிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். என் குழந்தையே, இன்று இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் நீ இந்த வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்களோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு விடியலும் இப்படி ஒரு எதிர்பார்ப்புகளோடு தானே உனக்கு தொடங்குகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டாயா? எதுவும் நடக்காதது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் எல்லா விஷயங்களிலும் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களையும் பல திருப்பங்களையும் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நொடி முதல் என் பிள்ளை ஒரு உத்திரவாதத்தை எடுத்துக்கொள். என்ன நடந்தாலும் சரி, செய்ய ஆரம்பித்து விட்ட செயலில் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன் என்பதில் என் பிள்ளை நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் ஒவ்வொரு வழியையும் உருவாக்கி கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று உன்னோடு பேசுகிறேன் என்றால் இதுதான் உனக்கு கிடைத்த முதல் வெற்றி.
இந்த வராகி என்னையே உன் முன்னால் கொண்டு வந்து நிற்க வைத்து நீ அமர வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் கொடுக்காமல் போய்விடுமா? உன் தாயானவள் நான் நினைத்து விட்டால் ஒற்றை நொடியில் அத்தனை மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியும். ஆனால் அதில் அல்ல பெருமை, அதில் அல்ல வெற்றி. என் பிள்ளையே, உன்னுடைய சொந்த முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் நீ பெறுவதற்கு பெயர்தான் வெற்றி. இவையெல்லாம் ஒன்றாக ஒன்று சேர்ந்து நிச்சயமாக அந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பேரதிசய விஷயங்களையும் உனக்கானது என்பதனை நீ உறுதி செய்து கொள்வாய். இன்று இந்த நாளும் இந்த செவ்வாய்க்கிழமையின் விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியான பல விஷயங்களை எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறந்து விடாமல், உனக்காக நான் என்ன கொடுத்திருக்கிறேனோ, எதற்காக நீ படைக்கப்பட்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை நீ சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் முன்னால் உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எந்த நிலையிலும் என் குழந்தை நீ பெறாமல் சென்று விடாதே. எனக்கு தெரியும் என் பிள்ளை எதை எதிர்பார்க்கும், எனக்கு தெரியும் என் குழந்தை எந்த விஷயத்திற்காக ஏங்கி நிற்கும், எந்த விஷயம் கிடைக்கவில்லை என்றால் கண்ணீர் வடிக்கும் என்பதனையும் நான் நன்கு அறிவேன். அதனால் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ உணர்வு பூர்வமாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். உனக்காக எப்பொழுதும் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க இந்த வராகி நான் முடிவெடுத்து விட்ட பிறகு இனி எதற்குள் உனக்குள் சஞ்சலம்? என் குழந்தையே, உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தி நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உனக்கு கைகூடி வரும். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாமல் எதையும் நினைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல், தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசித்து நீ எப்பொழுதும் எதையும் கைவிட்டதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ பெறக்கூடிய வெற்றி உன்னை வந்து சேராமல் சென்று விடுமா? நான் எதிர்பார்க்கின்ற வெற்றி உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா? நல்லது நினைத்தால் நல்லதுதான் நடக்கும். அதுபோல என் குழந்தை, நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதைத்தான் நினைத்திருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்க வாய்ப்பில்லை. அப்படி ஒரு கெடுதல் நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் உடனடியாக மீண்டு வந்துவிட முடியும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நொடி முதல் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். உன்னோடு இருந்து உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து கொண்டும் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் என் குழந்தை நான் உனக்குள்ளேயே புதைத்திருக்கிறேன். இனிமேல் இதை தோண்டி எடுக்க வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியும் அதை உனக்கு பறைசாற்றும். உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வராகி உனக்கு குறித்து கொடுத்த அந்த சந்தோஷம் நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக மாறப்போகின்றது. இனிமேலும் நாம் எதற்கும் கலங்க மாட்டோம் என்று சொல்லி இப்பேற்பட்ட ஒருவரினுடைய வாழ்க்கை பல நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். சந்தோஷமான இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் நம்மால் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்திற்கு வந்திருக்கிறோம் என்றால் அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது இந்த வாழ்க்கையில் நமக்கென்று இருந்த சில உறவுகளும் சேர்த்துதான் என்பதனை மறந்து விடாதே. இந்த உறவுகள் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் அழகாக்கும். மேலும் மேலும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு பெற்று கொடுக்கும். முகத்தில் புன்னகையோடு இரு. உன்னுடைய அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையையும் கடந்த ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்திட வேண்டும். அத்தனை மாற்றங்களையும் உணர்ந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் நாம் சாதித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இனி யாராலும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு பயத்தை காட்டிய பொழுதும் மேலும் மேலும் பறந்து வருகிறாயல்லவா? அது போதாதா உன்னை யாரென்று உனக்கு தெரிந்து கொள்வதற்கு? நல்லபடியாக இந்த நாளை தொடங்கு. வெற்றி நிச்சயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.